கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் 6:16. மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கு ஆனாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கு ஆனாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படிகிற அடிமைகளாய் இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா? அது பாவமாக இருந்தாலும் அது அவருடைய நீதியாக இருந்தாலும் எதை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்களோ, எதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களோ, எதை நீங்க நம்புறீங்களோ அதற்கு நாம என்ன செய்யறோமா? அடிமையாக இருக்கிறோம். அங்கு முதல் மனுஷன் செஞ்ச அந்த கீழ்ப்படியாமை என்கின்ற பாவத்தின் மூலம் அங்கு சாத்தானுக்கு அடிமையாக அவர் என்ன செய்கிறார்? மாறுகிறார். ஆவியில ஒரு மரித்த நிலைமை என்ன செய்து கொள்ளுகிறார்? பெற்றுக்கொள்ளுகிறார். அவர் மூலமாக வந்த எல்லா மக்களும் எப்படிதான் இருந்தாங்க? அந்த அடிமைத்தனத்தோடு தான் இந்த உலகத்துக்குள்ள வந்தாங்க. ரோமர் 3:23 அதை தான் சொல்லுது. நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் ஒருவனாகிலும் இல்லை, எல்லோரும் கெட்டு ஏகமா என்ன செஞ்சாங்க? வழி தப்பி போனார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்மளை மீட்கிறதற்காக ஒரு மீட்கும் பொருளாக அவர் என்ன செஞ்சாரா? வந்தாரா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பாவத்துக்கு ஒரு தண்டனை உண்டு. வேதம் சொல்லுது, பாவத்தின் சம்பளம் என்னது? மரணம். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இந்த தண்டனைய நாம ஏற்றுக்கொள்றது தேவனுக்கு விருப்பம் இல்லை. நாம எல்லாரும் இந்த தண்டனைக்கு பாத்திரவன்களாக நின்று கொண்டிருந்தோம். எல்லாரும் இந்த தண்டனைக்கு தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம்? தகுதியுள்ளவர்களாய் இருந்தோம். ஆனா தேவன் அதை நமக்கு கொடுக்க விரும்பாமல் அங்கு குமாரன் மீது, இயேசு கிறிஸ்துவின் மீது அது என்ன செய்யப்படுகிறது? செலுத்தப்படுகிறது. நம்முடைய தண்டனை அங்கு அவர் என்ன செய்கிறார்? ஏற்றுக்கொள்ளுகிறார். தன்னுடைய இரத்தத்தை மீட்கும் பொருளாக கொடுத்து நம்மளை அவர் என்ன செய்து கொள்ளுகிறார்? மீட்டுக் கொள்ளுகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவர் மனுஷனா இறங்கி வந்ததோட நோக்கம் அதுதான். மத்தேயு 20:28. அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். நம்மை மீட்கும் பொருளாக அவர் என்ன செஞ்சாரா? வந்தாரா. இந்த மீட்பு அப்படிங்கிறது பாவ மன்னிப்பையும் அதுல சேர்த்திருக்கு. மீட்கும் பொருளா அவர் அங்க கொடுத்த விலை என்ன? அவருடைய ரத்தம்.
அவருடைய ஜீவன். ஒரு பெரிய ஒரு விலையை கொடுத்துதான் அவர் நம்மளை என்ன செஞ்சிருக்கிறார்? மீட்டெடுத்திருக்கிறார். அவர் என்ன செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களால எளிமையா உங்க பிரச்சனையில இருந்து என்ன பெற்றுக்கொள்ள முடியும்? விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். எதிலிருந்து அவர் என்னை மீட்டெடுத்திருக்கிறார்? சாத்தானுடைய அடிமைத்தனத்திலிருந்து அவர் என்ன செய்திருக்கிறார்? மீட்டெடுத்திருக்கிறார். அதுக்கான விலையை அவர் சிலுவையில் அங்க என்ன செஞ்சிட்டாரு? செலுத்திட்டாரு. விலைக்கிரயத்தை, அதுவும் பெருந்தொகையை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? செலுத்தி இருக்கிறார். சின்ன சின்ன விலையெல்லாம் அவர் என்ன செய்யல? கொடுக்கல. ஒரு பெரிய விலை, தன்னோட ரத்தத்தை விலையாக கொடுத்து, தன்னுடைய ஜீவனை விலையாக கொடுத்து நம்மை அவர் மீட்டு எடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எபேசியர் 1:7. அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின் படியே இவருடைய கிறிஸ்துவுடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு கிறிஸ்துவுக்குள் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? உண்டாயிருக்கிறது. அவர் கொடுத்த மீட்புக்குள்ள நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குதா? பாவ மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் இந்த வசனம் சொல்லுது. இந்த மீட்பு அவருடைய ரத்தத்தினால நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு வசனம் பார்க்கலாம். 1 பேதுரு 1:19. குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. நீங்க ரட்சிக்கப்பட்டிருந்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? அவருடைய ரத்தத்தினால மீட்கப்பட்டிருக்கிறீங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அந்த மீட்பை நீங்க பெற்றிருக்கிறீங்க. இதை நீங்க அறிந்து கொள்ளும் போதுதான் அந்த மீட்பின் பலன்களை உங்களால வெளியில என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். எதுல இருந்து மீட்பை பெற்றிருக்கிறோம்? வாசிக்கலாம். எபிரேயர் 2:14-15.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப்போல் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க. நாமெல்லாம் எப்படி இருக்கிறோம்? மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய ஆவி ஒரு மனித சரீரத்துல என்ன செய்து இருக்குது? அவருடைய பிள்ளைகளாகிய நாம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இருக்கிறதுனால அவரும் நம்மை போல மாறி இறங்கி வந்தாரா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எவ்வளோ பெரிய அன்பு பாருங்களேன். படைத்தவர் தான் படைத்த ஒரு படைப்பாக என்ன செய்கிறார்? இறங்கி வருகிறார். தான் படைச்ச ஒரு படைப்பா என்ன செய்யறாரா? இறங்கி வாராரா. அவருடைய பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும் படிக்கும். மரணத்துக்கு அதிகாரி யாரு? நல்லா பாருங்க, மரணத்துக்கு அதிகாரி யாருன்னு போட்டிருக்கு? பிசாசுன்னு போட்டிருக்கு. நாம மரணத்துக்கு அதிகாரி யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்கன்னா தேவனுக்கு சித்தம் எடுத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறோம் இல்லையா? இங்க வேதம் என்ன சொல்லுது? அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும் படிக்கும் அப்படியானார்.
அதாவது மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை அழிக்கிறதும் செஞ்சிருக்கிறாரு. ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்கு உள்ளானவர்களை விடுதலை பண்ணும்படிக்கும் அவர் என்ன செஞ்சாரா? அவர் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராக மாறினார். சத்தியம் தெளிவா சொல்லுது, தேவன் பாதியில ஒரு உயிரை என்ன செய்ய மாட்டார்? எடுக்க மாட்டார். இந்த மரண பயத்தை கொடுக்கிறது யாரு? சாத்தான். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவன் ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. நாம் இந்த உலகத்துல இருக்கிறது தான் அவருக்கு விருப்பம். ஏன் தெரியுமா? அவர் அவருடைய ஸ்தானத்தை விட்டு இறங்கி அவருடைய மகத்துவம், அவருடைய வல்லமை, கர்த்தத்துவம் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் மனுஷனா இறங்கி வந்திருக்கிறாரு. நமக்கு வேணா அது இலவசமான பரிசு, ஆனா அவருக்கு அது இலவசம் கிடையாது. ஒரு பெரிய விலையை அவர் என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். எதுக்கு கொடுத்திருக்கிறார்? யோவான் 3:16 பார்த்தோம், ஒருவர் கூட கெட்டு போகாமல் எல்லாரும் என்ன செய்யணும்? நித்திய ஜீவனை பெறணும். எல்லாரும் சாத்தானுடைய அடிமைத்தனத்துல இருந்து என்ன செய்யணும்? மீட்கப்படணும். அவருடைய பிள்ளைகளாக மறுபடியும் மாறணும். ஒருவர் கூட அழிஞ்சு போக கூடாதுங்கிறது அவரோட சித்தம். இதுக்குதான் அவர் அந்த ஜீவனை அங்க என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இதை எல்லாரும் பெற்றுக்கொண்டாங்களா? இல்ல. அப்போ இன்னும் தேவனோட சித்தம் என்ன செய்யல? நிறைவேறல. இந்த சுவிசேஷத்தை இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார், நம்மை அவர் மீட்டெடுத்திருக்கிறார், நமக்கு அங்க ஒரு ஜீவன் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சுவிசேஷத்தை சொல்றது யாரு? யாரு சொல்லுவா? மனுஷங்க தான் சொல்லணும். தேவன் வந்து சுவிசேஷத்தை என்ன செய்ய முடியாது? சொல்ல முடியாது. தேவதூதர்கள் வந்து என்ன செய்ய முடியாது? சொல்ல முடியாது. நாம தான் சொல்லணும். நம்முடைய தேவன் ஆவியானவர். நீங்க எப்போ ரட்சிப்பை பெற்றுக்கொண்டீங்களோ அவர் உங்களுக்குள்ளதான் இருக்கிறார். அதை நீங்க உங்க உணர்ச்சிகளால நீங்க அறிந்து கொள்ள முடியாது. அவர் வார்த்தை சொல்லுது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
உங்களுக்குள்ள உலகத்தையே படைச்சவர் இருக்கிறாரே, அவர் எதுக்காக இருக்கிறார்? நேரம் போகாம இருக்கிறாரா? சும்மா இருக்கிறாரா? வேடிக்கை பார்க்க இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, உங்கள் மூலமாக அவருடைய வல்லமையை வெளிப்படுத்த அவர் காத்து கொண்டிருக்கிறார். உங்கள் மூலமாக அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? காத்து கொண்டிருக்கிறார். உங்கள் மூலமாக இந்த இருள் நிறைஞ்ச உலகத்துல அவரை வெளிப்படுத்துறதுக்காக அவர் என்ன செய்கிறார்? இருக்கிறார். அப்ப இந்த உலகத்துல நாம உயிரோடு இருக்கிறது அவருக்கு தேவையா? நம்ம பாதியில இறந்து போறது அவருக்கு தேவையா? உயிரோடு இருப்பது அவருக்கு தேவை. அவன் நம்மளை எப்படி ஏமாத்தி வச்சிருக்கிறா? மரணத்தை யார் கொடுக்கிறான்னு ஏமாத்தி வச்சிருக்கிறா? தேவனுக்கு சித்தம் என்று அந்த மரணத்தை ஏற்றுக்கொள்ளுகிறதினால் அந்த மரணம் அவங்களுக்கு என்ன செய்யுது? வருகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவரை அறிந்த மக்கள் கூட, ரட்சிப்பை பெற்றவர்கள் கூட தேவனுக்கு சித்தம் என்று மரணத்தை என்ன செஞ்சுக்கிறாங்க? ஏற்றுக்கொள்றாங்க. பூரண ஆயுசு நாட்கள் வரைக்கும் அவருடைய திட்டத்தை இந்த உலகத்துல நிறைவேற்றி முடித்த பிறகுதான் அந்த மரணம் தேவன் கிட்ட இருந்து என்ன செய்யும்? வரும். பாதியில வர்ற மரணம் யார்கிட்ட இருந்து வரல? தேவன் கிட்ட இருந்து வரல. அப்படி ரட்சிக்கப்பட்டவர்கள் அந்த மரணத்துக்குள்ள போனாங்கன்னா அது அவர்களுடைய அறியாமை. அந்த சத்தியம் அவங்களுக்கு இன்னும் என்ன செய்யல? தெரியல. மறுபடி வாசிக்கலாம். எபிரேயர் 2வது அதிகாரம் 14-15.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அவர் அங்க அழிச்சாராம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. சாத்தான் பாவம் மரணம் மூலம் நம்ம மேல என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தான்? ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவன் அதிகாரம் செலுத்தி கொண்டிருந்தான். அந்த பாவ மன்னிப்பை அங்கு ரத்தத்தை சிந்தி நமக்கு கொடுத்து அந்த மரணத்தின் மூலம் நம்ம மேல சாத்தானுக்கு இருந்த அந்த அதிகாரத்தை அவர் அங்க என்ன செஞ்சுக்கிட்டார்? எடுத்துக்கொண்டார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.